அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் 12 பரக்கத்தான வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய ஒரு பரக்கத்தான துவாவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஒரு துவாவை மட்டும் இன்ஷா அல்லாஹ் இந்த ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ள எப்படியாவது ஒரே ஒரு முறை நீங்கள் காதில் கேட்டுட்டு ஆமீன்னு சொன்னீங்க அப்படின்னா போதுமானது. ஏன்னா இதில் இருக்கக்கூடிய 12ல் ஒன்று நமக்கு கிடைச்சாலே போதும். இந்த 12ல் ஏதாவது ஒன்று தான் நம்ம எல்லோருமே தேடக்கூடியவங்களாக இருக்கிறோம். அல்ஹம்துலில்லாஹ், இந்த 12மே நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா நம்ம தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். கண்டிப்பாக இந்த துவா அதிர்ஷ்டம் உள்ளவர்களுக்கு மட்டும்தான் கண்ணில் படும் அப்படின்னு நான் சொல்வேன். அந்த அளவு நம்ம எல்லோருடைய தேவைகளையும் கபூலாக்கக்கூடிய வலிமையான ஒரு துவா. இதில் எல்லாமே இருக்குது. இதில் இந்த தேவை இல்லை அந்த தேவை இல்லை அப்படின்னு இல்லை, எல்லா தேவைகளையும் உள்ளடக்கிய ஒரு துவாவாக இருக்குது. இன்ஷா அல்லாஹ் இந்த ஒரு துவாவை இன்றைக்கு எப்படியாவது 5 நிமிஷம் ஒதுக்கி நீங்கள் ஒரு முறை காதில் கேட்டுட்டு நீங்கள் ஆமீன்னு சொல்லுங்கள். இன்னும் ஓத தெரியாதவங்க கவலையே பட வேணாம். இந்த துவாவை நான் அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து ஒரு முறை ஓதுங்க. அல்லது பார்த்தும் ஓதுறதுக்கு நேரம் இல்லை அப்படின்னா ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. இந்த ஒரு பதிவை மட்டும் நீங்கள் போட்டுட்டு காதில் கேட்டுட்டு ஆமீன்னு சொல்லுங்கள். இந்த 12ல் ஒன்று கிடைச்சாலே நீங்கள் அதிர்ஷ்டசாலி தான். இன்னும் கூடுதலாக நம்ம எல்லோருடைய துவாவும் கபூலாகணும் அப்படிங்கிறதுக்காக ஒரு குறிப்பையும் நான் சொல்கிறேன். இந்த துவாவை கேட்பதற்கு முன்பாக நீங்கள் அல்லாஹ்விடத்தில் இந்த ஒரு வார்த்தையும் சேர்த்துக்கோங்க. அல்லாஹ்வே, இந்த 12 வாசல்களை எனக்கு மட்டுமல்ல, உலகத்தில் இருக்கக்கூடிய நீ படைத்த அனைத்து முஃமினான மக்களுக்கும் திறந்து வைப்பாயாக அப்படின்னு சொல்லி ஒரு துவாவை கேட்டுட்டு அதற்கு பிறகு இந்த 12 துவாவையும் நீங்கள் ஒரு முறை ஓதிட்டு உங்களுடைய தேவைகளை கேளுங்க. இதுதான் துவா கபூலாக இருக்கக்கூடிய மிக ரகசியமான ஒரு வழி, ரொம்ப ஈஸியான வழி. மற்றவங்களுக்காக கேட்கக்கூடிய ஒரு துவாவானது நமது துவாவை உடனடியாக கபூலாக்கி தரும். எனவே இன்ஷா அல்லாஹ் இதையும் நீங்கள் இன்றைக்கு மறந்துடாதீங்க. இப்போது அந்த 12 பரக்கத்தான வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய அந்த துவா என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். இதை கேட்கக்கூடிய எல்லோருமே ஆமீன் சொல்லுங்க. அல்லாஹும் மஃப்தஹ்லி அபுவாபல் ஹைரி வ அபுவாப சலாமதி வ அபுவாப சிஹதி வ அபுவாப நியாமதி வ அபுவாபல் பரக்கத்தி வ அபுவாபல் குவத்தி வ அபுவாபல் மவத்ததி வ அபுவாபல் ரஹ்மதி வ அபுவாபல் ரிஸ்கி வ அபுவாபல் இல்மி வ அபுவாபல் மக்ஃபிரதி வ அபுவாபல் ஜன்னதி யா அர்ஹமர் ராஹிமீன். இதனுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அல்லாஹ்வே, சிறந்தவற்றின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக.
இன்னும் அமைதியின் பாதுகாப்பின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் ஆரோக்கியத்தின் நலவின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய அருட்கொடையின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய பரக்கத்தின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய சக்தியின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய அன்பின் அரவணைப்பின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய ரஹ்மத்தின் அருட்கொடையின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய ரிசுக்கின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய அறிவின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய மன்னிப்பின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. இன்னும் உன்னுடைய சொர்க்கத்தின் கதவுகளை எனக்கு திறந்து வைப்பாயாக. நீயே கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனாக இருக்கின்றாய். அல்ஹம்துலில்லாஹ், சுபஹானல்லாஹ். எப்படிப்பட்ட வார்த்தைகள் பாருங்க. நம்ம எல்லோருமே இதில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒன்றை தான் தேடிட்டுருப்போம். சிலர் எனக்கு ரிசுக்கு கிடைக்கணும்னு தேடுவோம், சிலர் எனக்கு அல்லாஹ்விடமிருந்து மன்னிப்பு கிடைக்கணும்னு தேடுவோம், சிலர் ஆரோக்கியத்தை தேடுவோம், சிலர் நாளை மறுமையில் எனக்கு சொர்க்கம் கிடைக்கணும் அப்படின்னு தேடுவோம், சிலர் அல்லாஹ்வுடைய ரஹ்மத் கருணை கிடைக்கணும்னு தேடுவோம், இன்னும் சிலர் அன்பை தேடுவோம், சிலர் எல்லா விஷயத்தையும் செய்யறதுக்கு சக்தியை தேடுவோம், சிலர் சலாமத் அப்படிங்கிற அமைதியை தேடுவோம். நம்ம எல்லோருமே தேடி தெரியக்கூடிய அத்தனை துவாக்களையும் உள்ளடக்கிய ஒரு துவா இதுதான். இந்த எளிமையான துவாவை இன்றைக்கு ஜுமாவுடைய தினம் முடிவதற்குள்ளே எப்படியாவது நீங்கள் கேட்டுக்கோங்க. ஏன்னா இந்த ஜுமாவுடைய தினம் என்பது நம்முடைய துவாக்களை உடனுக்குடன் அங்கீகரிக்கக்கூடிய ஒரு நாளாக இருக்குது. எனவே இந்த ஒரு துவாவை இன்று இரவுக்குள்ளே எப்படியாவது ஓதுங்க. அசருக்கு பிறகு ஓதுனீங்கன்னாலும் சரி, அல்லது ஜுமாவுடைய தொழுகை முடித்த உடனே ஓதுனாலும் சரி, அல்லது நீங்கள் மகரீபில் ஓதுனாலும் சரி, இஷாவில் ஓதுனாலும் சரி, எப்படியோ இன்றைக்கு எப்படியாவது ஓதிட்டு அதற்கு பிறகு கையேந்தி உங்களுடைய தேவைகளை கேளுங்க. மற்ற முஅமின்களுக்காக துஆ செய்வதை மறந்துடாதீங்க. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக அல்லாஹ் தஆலா உங்களோட வாழ்க்கையை வேற லெவலுக்கு கொண்டு போவான். இந்த வாரம் ஜுமாவில் இந்த துஆவை ஓதி கேட்டு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், அடுத்த வாரத்துக்குள்ளே உங்களோட வாழ்க்கையில் எவ்வளவு நலவுகளை அல்லாஹ் கொடுத்துருக்கான் அப்படிங்கிறத நீங்கள் கண்கூடாக உணர முடியும். அந்த அளவு மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு துஆவாக தான் இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஒரு துஆ கபூலானாலே நம்ம அதிர்ஷ்டசாலி தான். அல்ஹம்துலில்லாஹ், 12மே நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நம்மளை விட யாருமே இருக்க முடியாது. இந்த பதிவு உங்கள் கண்ணில் பட்டிருக்கிறதே நீங்கள் அதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க முடியும். எனவே கண்டிப்பாக இதனுடைய அனைத்து பரக்கத்தின் வாசல்களும் திறந்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இதை ஓதாமல் விட்டுறாதீங்க. இதை காதில் கேட்டுட்டு அல்ஹம்துலில்லாஹ் சொல்லுங்கள். இன்னும் அரபி தெரியாதவங்களுக்காக அரபி தமிழில் போட்டு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் நான் லிங்க் கொடுக்குறேன். எல்லோருமே பார்த்து அதனுடைய அர்த்தத்தை உணர்ந்து ஒரு முறை ஓதுங்க. ஏன்னா அர்த்தத்தை உணராமல் நம்ம ஓதணும் அப்படின்னா நமக்கு எந்த பலனுமே கிடைக்காது. அர்த்தத்தை உணர்ந்து நீங்கள் ஓதிட்டு அதற்கு பிறகு கேளுங்க. அல்ஹம்துலில்லாஹ், உங்களோட அத்தனை கோரிக்கைகளையும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். இன்னும் மற்ற முஅமின்களுக்காக துஆ கேட்குறத விட்டுறாதீங்க. அதே போல் உங்கள் அனைவருடைய துஆவில் என்னையும் சேர்த்துக்கோங்க, அதையும் மறந்துடாதீங்க. உங்கள் எல்லோருக்காகவும் நானும் துஆ செய்துக்கு தான் இருக்கேன். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த சிறந்த ஒரு அற்புதமான 12 பரக்கத்தான வாசல்களை திறந்து வைக்கக்கூடிய இந்த புனிதமான துஆவை இந்த ஜுமாவுடைய தினத்தில் ஓதி இதனுடைய சிறப்பையும் பலனையும் கூடுதலாக பெற்றுக்கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் நம்ம சேனலோட ஜாயின் பண்ண விருப்பமுடையவங்க இப்போவே ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.